ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு கடலை கடலையும் பைத்தன் விதை டின் எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம் எடுத்து இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தாளித்து வித்தியாசமாக செய்ய போகிறேன். இந்த பிள்ளைய கடலை சாப்பிடுவினம், இதை ப பயத்தம் விதை சாப்பிட நான் ஆரோக்கியம், ஆனால் சாப்பிட மாட்டேன். அப்போ என்ன யோசிச்சுட்டு அப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டுனா கண்டிப்பாக சாப்பிடுவேன். அதுக்காண்டி செய்ய போகிறேன். அதுக்கு வெங்காயம் தாளித்து கொட்டுறேன். சின்ன சும்மா ஒரு அரை மத்தியாலம் காணும் தாளித்து கொட்ட. செய்கிற முறையை தொடர்ந்து பாருங்கோ. பாருங்கோ, கடலை நான் அஞ்சு தண்ணியில் கழுவினான். மெல்லிய சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கழுவினான். ஏன்னா டின் கடலை தானே, அதுக்காண்டி. அதை மாதிரி தான் பயத்தம் விதையும் அஞ்சாறு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கழுவி வச்சு கிடக்கு. வெங்காயம் கட் பண்ணி வச்சு கிடக்கு. மற்ற செத்த மிளகாய், கருகப்பிள்ளை தாளிப்பதற்கு, மற்ற கடுகு, பெருஞ்சீரகம். சிம்பிளாக செய்து பிள்ளைகள் இந்த வெள்ளிக்கிழமை தானே, அப்போ நான் இப்படி செய்தால் கொஞ்சம் அவைக்கு பிடிக்கும். அப்போ செய்ய போகிறேன், தொடர்ந்து பாருங்க. எண்ணெய் விட்டுட்டேன் பாருங்கோ. பெருஞ்சீரகம் போடுவோம். அடுத்தது கடுகு. கடுகு வெடிக்கட்டும். வெடிச்ச பிறகு செத்த மிளகா போடணும். கடுகு வெடிச்சிட்டு அடுத்து நான் வெங்காயம் போடுவேன். கருவேப்பிள்ளைய இந்த ஒரு சைட்டாக போட்டு விடுவோம். எண்ணெய்க்கு பொடி கட்டும். கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பிறகு செத்த மிளகாய் போடலாம். கொஞ்சம் மஞ்சளும் தூளும் போட்டேன்னா அடுத்து செத்த மிளகாய் போடலாம். அடுப்பை குறைச்சி ஒன்றில் விட்டால் காணும். செத்த மிளகாய் கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு கடலையும் பயத்தம் விதையையும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டால் ஓகே.
பயத்தம் விதை, கடலை, கொஞ்சம் உப்பு போடுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு காட்டுவோம். பாருங்கோ எப்படி இருக்குண்டு. பயத்தம் விதையும் கடலையும் சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் தூளும் போட்டேன். நான் தூள், மஞ்சள், கொத்தமல்லி போட்டு உப்பு போட்டு தாளித்து கொட்டி இருக்குது. சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். செய்து விடுங்கோ. இந்த வெள்ளிக்கிழமை அங்கண்ட விட்ட இதோட உருளைக்கிழங்கு குழம்பு, இது சோறு, அப்பளம் மிளகாய், பருப்பு கிடக்கு, அவ்வளவும் தான். பாருங்க, நீங்கள் எப்படி செய்து சாப்பிடுங்கோ. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் அடுப்பு நிப்பாட்டலாம். பார்த்துட்டு புதுசாக பார்க்குறாக்கள் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, எழுதி விடுங்கோ. புதிய புதிய இது வித்தியாசமாக செய்ய வீடியோக்கள் எல்லாம் எடுத்து போடுவேன். தொடர்ந்து பாருங்கோ. பிரான்ஸில் செய்கிற சாப்பாடுகளும் போடுவேன். தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாங்கோ. சிம்பிளாக கடலை பைத்தம் விதை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ, செய்து சாப்பிடுங்கோ. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.